45 நிமிடங்கள் நடந்த மீட்டிங் ஆதவ் அர்ஜுனா சந்திப்பில் என்ன நடந்தது? தவெகவில் இணைந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே திடீரென ஆதவ் அர்ஜுனா விசிக அலுவலகத்திற்கு சென்ற அக்கட்சியின் தலைவர் திருமாவளவனை நேரில் சந்தித்தார். இந்த திடீர் சந்திப்புக்கு என்ன காரணம் என்பது குறித்து பல்வேறு கருத்துக்கள் பரவி வரும் சூழலில் இது தொடர்பாக திருமாவளவனை விளக்கமளித்துள்ளார். தவெகவில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்ட நிலையில் அவர் திடீரென விசிக அலுவலகத்திற்கு வந்தது திருமாவளவனை சந்தித்தார். அப்போது விஜய் கட்சியில் இணைந்தவுடன் திருமாவளவனை ஆதவ் அர்ஜுனா சந்தித்தது பேசும் பொருளானது. இதன் பின்னால் அரசியல் காரணங்கள் இருக்குமோ என சொல்லப்பட்டது. சுமார் 45 நிமிடங்கள் இந்த சந்திப்பு நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விசிக தலைவர் திருமாவளவன் சில முக்கிய கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். இது அரசியல் ரீதியான சந்திப்பு இல்லை என்பதை திட்டவட்டமாக குறிப்பிட்ட திருமாவளவன் தன்னிடம் வாழ்த்து பெறவே ஆதவ் அர்ஜுனா வந்ததாகவும் தெரிவித்தார். மேலும் மாற்றுக் கட்சியில் இணைந்திருந்தாலும் வாழ்த்து பெற வந்து புதிய அரசியல் நாகரிகத்தை ஆதவ் அர்ஜுனா தொடங்கி வைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக திருமாவளவன் மேலும் கூறுகையில், இந்த சந்திப்பு குறித்து ரொம்ப அரசியல் பேச வேண்டாம். ஆதவ் அர்ஜுனா செய்துள்ளது தமிழ்நாடு அரசியலில் புது அணுகுமுறையை தொடங்கி வைப்பதாக உள்ளது. பொதுவாக ஒரு கட்சியிலிருந்து விலகினாலோ அல்லது விலக்கி வைக்கப்பட்டாலோ அதை பகையாக கருதும் பாரம்பரியமே அரசியல் களத்தில் நீண்ட காலமாக இருந்து வருகிறது. ஆனால் ஆதவ் அர்ஜுனா கட்சியிலிருந்து வெளியேறியும் சூழல் எழுந்தபோதும் அதை அவர் பகையாக கருதவில்லை. வலிகள் இருந்தாலும் கூட அதை எதிராக நிறுத்தவில்லை. தான் இன்னொரு கட்சிக்கு போய் பொதுச் செயலாளர் பொறுப்பு பெற்று செயல்படும் சூழலிலும் உங்கள் வாழ்த்து தேவை என இந்த அலுவலகத்திற்கு அவர் வந்துள்ளார். மேலும் இது தமிழக அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நாகரிகம் தான் நான் பார்க்கிறேன். கருத்தியல் ரீதியாக முரண்கள் இருந்தாலும் களத்தில் நேரெதிராக செயல்படும் சூழல் இருந்தாலும் கூட இத்தகைய நட்புறவை பேணுவது நாகரிகமான அணுகுமுறை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.